Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். பேங்க் நிஃப்டினுடைய மூமெண்ட்ஸ், அதாவது சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் பையிங் அண்ட் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு பேங்க் நிஃப்டினுடைய ப்ரீவியஸ் 2 டேனுடைய சார்ட். அது லாஸ்ட்டு 2 டேஸுமே நம்ம market வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 300 பாயிண்டில் தான் வேரியேஷன் ஆகிட்டுருக்கு banknifty. அதாவது மேலேயும் போக முடியல, மார்க்கெட்டால் கீழேயும் வர முடியல, ஒரு 300 பாயிண்ட்லேயே வேரியேஷன் ஆகிட்டுருக்கு. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தா மெயினாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கிரெடிட் பாலிசி, ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி வந்து கம்மிங் ஃப்ரைடேயில் வந்து இருக்குது. அதாவது ஏப்ரல் 5 வந்து கம்மிங் ஆர்பிஐனுடைய கிரெடிட் பாலிசி இருக்குது. இதை பேஸ் பண்ணி தான் நம்மளுடைய பேங்க் நிஃப்டினுடைய அடுத்த மூமெண்ட்ஸ் வந்து இருக்கும். இப்போ இருந்தாலும் ஏப்ரல் 3 வந்து வீக்லி எக்ஸ்பைரி, இந்த ஃபினான்ஷியல் இயரினுடைய ஃபஸ்ட்டு வீக்லி எக்ஸ்பைரி, இதனுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ market இன்றைக்கி வந்து ஓப்பனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மைனஸில் தான் ஓப்பன் ஆகிருக்கு. ஒரு 100 பாயிண்ட் மைனஸில் ஓப்பன் ஆகி கீழே லோ வந்து பார்த்திங்க அப்படின்னா 47, அதாவது 47,400 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. ஆனால் 47,407 வரைக்கும் லோ வந்துட்டு ஹை வந்து பார்த்திங்க அப்படின்னா 47,707 வரைக்கும் ஹை போயிருக்கு. க்ளோசிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஃப்ளாட் மைனஸில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு, மைனஸ் 30 பாயிண்டில் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ ஏப்ரல் 3 பேங்க் நிஃப்டினுடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ நம்ம இந்த ஒரு ஏரோ மாதிரி போட்டிருக்கிறோம் பாருங்கள். இந்த லைனுக்கு இதுதான் வந்து பிரேக் அவுட் லைனு. இந்த லைனு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லைனுக்கு மேலே போயிடுச்சு அப்படிங்க, இந்த மேலேயே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப ஃபர்தராக 48,000 வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இல்லை இந்த லைனை உடச்சி இந்த லைனை திரும்ப பிரேக் பண்ண முடியல, கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து திரும்ப கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. 47,200 வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இப்போ சப்போர்ட்டு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டே வந்து பார்த்திங்க அப்படின்னா banknifty வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு எந்த இடத்துல ஆக்ட் ஆக சான்சஸ் இருக்குது அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு. இந்த லெவல்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட்டு, அதாவது 47,400 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்தது இந்த லெவல்ஸை உடைச்சது அப்படின்னா அடுத்த சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸ் தான் வந்து அடுத்த சப்போர்ட்டு.
இந்த லெவல்ஸ் வந்து அடுத்த சப்போர்ட்டு, அதாவது 47,250 வந்து ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பேங்க் நிஃப்டிக்கான ஒரு சப்போர்ட்டு. இப்போ banknifty வந்து வீக்லி எக்ஸ்பைரி வந்து அப்படிங்கும்போது இந்த லெவல்ஸ், அதாவது இந்த லெவல்ஸுக்கு கீழேயே இருக்குது, இந்த லெவல்ஸை பிரேக் பண்ணி மேலே போக முடியல அப்படிங்கும்போது கீழே வந்துடும். இந்த லெவல்ஸை மேலே பிரேக் பண்ணி மேலே போனால் மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து சொல்ல முடியாது. இப்போ நம்ம ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவலே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த லெவல்ஸுக்கு மேலே தான் வந்து ரெசிஸ்டன்ஸ் லெவல், அதாவது 47,680 இந்த லெவல்ஸுக்கு மேலேயே market வந்து நிற்கிது. அங்கேயே வந்து ஒரு 2-3 கேண்டில்ஸ் வந்து இந்த லெவல்ஸ்க்கு மேலேயே இருக்குது. கீழே இந்த லெவல்ஸ் திரும்பி பிரேக் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் திரும்ப மேலே போகிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸு. அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 48 வந்து 48,000 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது ரெண்டுமே வந்து பேங்க் நிஃப்டிக்கான ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் மெயின் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பாயிண்ட்ஸு தான் வந்து மெயின். பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் இந்த பாயிண்ட்ஸ் இந்த லெவல்ஸுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போகும். இந்த லெவல்ஸை உடச்சி கீழே இருக்குது, 47,400 உடச்சி கீழே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து ஃபர்தராக திரும்ப கீழே வரதுக்கான சான்சஸ் இருக்குது. 47,400 திரும்ப பிரேக் பண்ண முடியாத கீழே இருக்குது அப்படிங்கும்போது market கீழே வரது சான்சஸ் இருக்குது. இந்த 680க்கு மேலே இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது ரெண்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸு. இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.